Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். டாக்டர் கிட்ட வந்து அபி பேசுறாங்க. இவருக்கு நிஜமாவே வந்து சுய நினைவு எல்லாமே போயிடுச்சா இல்லை இவர் நடிச்சிட்டு இருக்காருன்ற விஷயம் எனக்கு தெரியணும், தயவு செஞ்சு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது கேட்டதும் நீங்க இவ்வளோ கேட்குறீங்க அபி, உங்களுக்காக நாங்கள் இதை கூட செஞ்சு கொடுக்க மாட்டோமா, நீங்க கவலைப்படாம அவரை வந்து கரெக்டா நான் சொன்ன மாதிரியே கூட்டிட்டு வந்துட்டீங்க இல்ல, எதை நினைச்சு வரி பண்ணாதீங்க, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது எனக்கு தெரியும், நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முரளிக்கு வந்து மைக்கு ஊசி போட்டுட்டு முரளியோட மனசுல என்ன என்ன திட்டம் இருக்கோ அவர் எதுக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்காரு இந்த விஷயத்தை எல்லாமே கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப டாக்டர் வந்து ஒவ்வொரு விஷயமா கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன நடந்தது, ஆக்சிடென்ட் நடந்ததுல உங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் வந்தது நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப முரளியும் வந்து எல்லா விஷயமும் சொல்றாங்க. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன், லைட்டா தலையில அடிபட்டது அவ்வளவுதான், நான் வந்து டாக்டர் கிட்ட பேசி டாக்டர் மூலியமா வந்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் நடந்தது, வேற எதுவும் கிடையாதுன்னு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் அபி பயங்கர கோபப்படுறாங்க. அப்படின்னா இவனுக்கு எந்த விஷயமும் மறக்கல, அப்படி இருக்கும்போது எதுக்காக இவன் இப்படி பண்ணான், ஏன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பயங்கர கோபத்துல இருக்காங்க. இவனை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட கேவலமான வேலையே பண்ணிருப்பான், இவனை சும்மா விடக்கூடாது, ராகவ் முன்ன சொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க அபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.